இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது புதுசாக வந்த ஆஃபீஸர் இருக்காங்களா, அவங்க வந்து ஜேபியோட ஆளுங்க. கடைசியில் பார்த்தா நம்ம இந்திராவோட சர்டிஃபிகேட்டெல்லாம் வாங்கி எரிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இந்திரா கௌரி ரெண்டு பேர் வந்து வீட்டை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்திரா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, ஒழுங்காக க்ளீன் பண்ணுங்கள், இந்த வீட்டுக்கு நான் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேலையே செஞ்சது கிடையாது, இன்றைக்காவது வேலை செய்யுங்க, ஒழுங்காக க்ளீன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு கௌரி இந்திராலாம் வீட்டில் ஒட்டரெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ராகினி வராங்க. சாப்பாட்டுக்கு என்ன இருக்குன்னு திறந்து பார்த்தா அங்கே உப்புமா தான் இருக்குது. என்ன உப்புமா இருக்குது, உப்புமாவை யார் திங்க, அந்த கௌரி எங்கே, ஏ கௌரி கௌரி அப்படின்னு கூப்பிட்றாங்க. சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து கௌரி கேட்காங்க. அவனை மசால் தோசை தானே போட சொன்னேன், என்ன அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காவா, மசால் தோசை போட்டு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்திரா வந்து ராகினி அத்தா இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதான் உப்புமா இருக்குல்ல டைனிங் டேபிளில், எடுத்து சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருங்க, இந்த கௌரி இன்னைக்கு தான் வேலை பார்க்குது, அதையும் நீங்கள் வேலை பார்க்க விடாமல் பண்ணிடாதீங்க, வீட்டில் வேறு அத்தை இல்லை, அத்தை இல்லாத நேரத்தில் ஒட்டை அடித்தா தான் தூசி அவங்களுக்கு சேராது, உங்களுக்கு தெரியுமில்ல, இப்போ தான் கரெக்டாக இருக்கும், அதனால் நீங்கள் அதை சாப்பிட்டு பேசாமல் இருங்க அத்தை, நாங்கள் வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து கௌரி வந்து ஒட்டை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்திரா அவங்ககிட்ட ஏதோ தொடச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஓ என்னைய உப்புமா சாப்பிட சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா நம்ம ராகினி வந்து கால் பண்ணி ஃபுட்டு ஆர்டர் பண்ணிடுறாங்க. ஹலோ, ஃபுட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு எனக்கு சொல்கிறதால நோட் பண்ணிக்கோங்க, எல்லாத்தையும் உடனே கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னையவா உப்புமா சாப்பிட சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரியாணி ஆர்டர் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராகினி உட்காந்துருக்காங்க. நம்ம இந்த கௌரி வேறு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. ஐயோ ஜேபி ஐயா வேறு ராகினி அம்மா கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல சொன்னாங்க, இந்த இந்திரா வேறு விட மாட்டேங்கிறாளே, இப்போ எப்படி சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா உள்ளே ஒரு மூணு ஆஃபீஸர் வராங்க. இது இந்திரா வீடா இந்திரா வீடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வராங்க. ராகினி ஒரு விருன்னு போகிறாங்க. என்னது இந்திரா வீடா, இந்திரா வீடெல்லாம் கிடையாது, இது எங்கள் அக்கா ஜெயாவோட வீடு, வெளியிலலாம் இந்திரா வீடுன்னு தான் சொல்லி வச்சிருக்காளா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டக்குன்னு இந்திரா பின்னாடியே வந்துடுறாங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கள் இந்திரா நான் தான், என்ன வேணும் உங்களுக்கு அப்படி அப்படின்னு கேட்காங்க. நாங்கள் வந்து ஐடி வெரிஃபிகேஷனுக்கு வந்திருக்கோம், நீங்கள் வந்து சிவில் எக்ஸாம் எழுதியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த இன்டர்வியூ பண்ணுறவங்க கேட்காங்க. ஆமாம் எழுதியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அப்போனா எனக்கு உங்களோட சர்டிஃபிகேட்டெல்லாம் நாங்கள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ண வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லையே அப்படியெல்லாம் ரூல்ஸ் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ புது ரூல்ஸுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மூணு ஆஃபீஸர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே எங்கே உங்கள் ஐடி கார்டை காட்டுங்க ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஐடி கார்டை வாங்கி ஃபோட்டோ எல்லாம் மேட்ச் ஆகுதா என்னென்னு வந்து நம்ம இந்திரா வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே மேட்ச் ஆகுது, சரி ரைட்டு, அப்போனா இவங்க ஆஃபீஸர் தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு டவுட் வந்துருச்சு. இன்டர்வியூ இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டா ஐடி வெரிஃபிகேஷனுக்கெல்லாம் வர மாட்டாங்களே, ஐடி வெரிஃபிகேஷனுக்கு வந்தாலும் அவங்க சர்டிஃபிகேட்டை கேட்க மாட்டாங்களே, இவங்க எதுக்கு சர்டிஃபிகேட்டெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராவுக்கு வந்து டவுட் வந்துருச்சு. டவுட் வந்துக்கிட்டே ரூமுக்குள்ளே போகிறாங்க. இருங்க நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. வெளியில் வந்து நம்ம கௌரி இருக்காங்களா, கௌரி அப்போ தான் இந்திரா நம்ம ராகினிகிட்ட உண்மையை சொல்கிறாங்க. ராகினி அம்மா அவங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இந்த மூணு ஆஃபீஸர் வந்து உண்மையான ஆஃபீஸர் கிடையாது, நம்ம ஜேபி ஐயா அனுப்பின ஆள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா விஷயம், எதுக்கு இந்த ஜேபி அனுப்பியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இந்திராவோட சர்டிஃபிகேட்லாம் வாங்கி கொண்டு வந்து இவங்க எரிச்சிட போகிறாங்க. எரிச்சிட்டா இந்திரா எப்படி இந்திரா எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அந்த கௌரி கேட்காங்க. அதான் நான் பார்த்தேன், என்னடா ஜேபி கிணத்துல போட்ட கல் மாதிரி அமைதியாக இருக்காரேன்னு பார்த்தேன், ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே ராகினி வந்து சொல்கிறாங்க, அவள் எப்படி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வருவா, அவள் கையில் சாம்பல் தான் கிடைக்கணும், அப்படி எரிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராகினி சொல்கிறாங்க. என்ன ராகினி அம்மா வந்தோடனே பயந்துட்டீங்களா, நாங்கள்லாம் ஜேபி ஆள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி, எதுவும் டவுட் வரக்கூடாது, நான் போய் இந்திரா என்ன செய்கிறா ஏது பண்ணுறான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணும், போய் நான் வந்து அவளை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வந்துடுறேன், வந்தோடனே நம்ம எப்படியாவது சர்டிஃபிகேட் எரிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராகினி சொல்கிறாங்க. உள்ளே போகிறாங்க. உள்ளே பார்த்தா ரா நம்ம இந்திரா வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு ராகினி வந்து உள்ளே போகிறாங்க. பெரிய அக்கறையாக இருக்கிற மாதிரி, நம்ம இந்திரா மேலே அக்கறையாக இருக்கிற மாதிரி, என்ன இந்திரா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அங்கே வந்து எல்லாருமே ஆஃபீஸ் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ மந்தமாக உட்காந்துருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன என்ன ராகினியத்தை என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவங்க கோவிச்சுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை என்னமோ நீ பொண்ணு பார்க்க வந்த மாதிரி என்னை டீ கொடுக்க சொல்லிட்டு லேட்டானதுனால அவங்க கோவிச்சுக்குருவாங்கன்னு சொல்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க, ஆஃபீஸர் தானே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ இந்திரா உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ ஐஏஎஸ் ஆகணும், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை ஆடு நனை ஆடு நனையுதுன்னு ஓனா அழிச்சான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அது மாதிரில இருக்குது, நீங்கள் என்னமோ என் மேலே பாசம் வச்சுருக்கிற மாதிரி, நான் என்னமோ ஐஏஎஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்னமோ சந்தோஷப்படுற மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க ஒரு நிமிஷம் உங்கள் வயிற்றுக்கிட்ட போய் மோந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மோந்து பார்க்காங்க. என்ன ஒன்றும் மணக்கவே இல்லை, வழக்கம் போல் வர்ற அந்த தீஞ்ச வாடை தான் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ராகினிக்கு வந்து பயங்கரமாக நோஸ் கட் ஆயிடுது. இங்கே பாரு இந்திரா, இப்போ வந்து பேசுறதுக்கு நேரம் இல்லை, என் மேலே உள்ள கோவத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆஃபீஸெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, டக்குன்னு சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரி அத்தை சரி அத்தை நான் எடுத்து போகிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஆனால் இந்திரா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி உங்கள் ஃப்ராடு பையன் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி அத்தை சரி அத்தைன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே சர்டிஃபிகேட்டெல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொண்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடியே ராகினி போகிறாங்க. ராகினி போயிட்டு அங்கனக்குள்ளே நின்றுட்டு, சரி அவங்க இது அவங்க எரிக்கட்டும், நம்ம க சம்மந்தமே இல்லாத மாதிரி இங்கே நின்றுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நின்றுக்கிறாங்க. விறுவிறுன்னு போய் இந்திரா வந்து இந்தாங்க சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்காங்க. எல்லாருமே ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டாக வாங்கிட்டு இருக்காங்க. இந்திரா வந்து ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது இந்த சர்டிஃபிகேட், இது அந்த சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு, என்னம்மா இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்க, இப்படி கொடுத்தா நாங்கள் என்னைக்கு பார்க்குறது, மொத்தமாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைலிருந்து எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு ஆ மொத்தமாக வாங்கியாச்சு மொத்தமாக வாங்கியாச்சு வேலையை ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்னமோ கிறுக்கு மாதிரி பண்ணோடனே இந்திராவுக்கு வந்து டவுட் வந்து, ஹலோ என்ன பண்ணுறீங்க, உங்கள் மேலே டவுட்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு லைட்ரு இருக்காங்க. லைட்ரு எடுத்துட்டு டக்குன்னு அந்த சர்டிஃபிகேட்லாம் கொளுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்திராவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ரெண்டு பேரும் வந்து இந்திராவை பிடிச்சிக்கிறாங்க. என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கௌரி பிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கௌரி சும்மா நடிக்கிறாங்க பிடிக்கிற மாதிரி. கௌரி தள்ளி விட்டுறாங்க. இந்திரா இந்திரா வந்து அதுக்கடுத்து ராகினியத்தை வாங்கத்த பிடிங்கத்த அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராகினி விறுவிறுன்னு வர்றாங்க பேருக்குன்ட்டு அவங்களும் தள்ளி விட்டுறாங்க. அவங்களும் கீழே விழுந்துடுறாங்க. டக்குன்னு இந்திரா வந்து அங்கே தள்ளி விடுறாங்க. பார்த்தா அந்த கௌதம் வந்து என்ட்ரி ஆகிறாரு. ரூமுக்குள்ளே வச்சு நம்ம இந்திரா வந்து ஃபோன் போட்டது வந்து கௌதமுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கௌதம் வந்தோடனே என்னாச்சு அப்படின்னு கேட்டோடனே, இங்கே பாரு கௌதம் இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கௌதமுக்கு பயங்கரமான கோவம் வந்துடுது. டம்மு டம்முன்னு எல்லாத்தையும் அடி வெளுக்க ஆரம்பிச்சிடறாரு. கையில் இருக்கிற ஒரு குச்சியை எடுத்துகிட்டு வெளுக்க ஆரம்பிச்சிடறாரு. கடைசியில் அந்த மூணு இன்டர்வியூ பண்ணவங்க சாரி அந்த ஆஃபீஸர் இருக்காங்களா, அவங்க வந்து உண்மையை சொல்லிடுவோம் உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொன்னோடனே இங்கே பார்த்தா ராகினிக்கு பயங்கரமான ஷாக்கு.
கௌரி ஒரு பக்கம் பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து சாரி இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.